அப்படியே அவ்வளோ ஜாலியாக ரொம்ப தூரம் இழுத்துட்டே போகுதுங்க. இந்த வெண்ணாருக்கு வலது புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வடவாறு ஓடிக்கிட்டு இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக போயிட்டு இருக்கு மக்களே. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அவ்வளோ அதிகமாக போகுது.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு பிளேஸ்க்கு போக போகிறோம். நம்ம நம்ம ஊர்லேருந்தே கொஞ்சம் பக்கம்தான். இது வரைக்கும் போனதில்லை. ஆனால் இருக்குது இருக்குன்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஃபஸ்ட் டைமாக பார்க்க போக போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா அது என்ன பிளேஸ்னால் Thenperambur dam அப்படின்ட்டு 3 ஆறு வந்து சந்திக்கிற இடத்துல ஒரு அணைக்கட்டு மாதிரி கட்டி அதுலேருந்து தண்ணி பிரியும். ஸோ நல்லாயிருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் டைம் நான் இன்றைக்கி போக போகிறேன், நானும் அப்பாவும். ஸோ தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது இது. நம்ம அந்த இடத்துக்கு போயிட்டு ஒரு குளிக்கலாம் அப்படிங்கிறாங்க. தனியாக வாய்க்கால் மாரிலாம் போகும், குளிக்கலாம் குளிக்கவும் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் போயிட்டு அந்த இடத்த பார்த்துட்டு குளிக்க முடிஞ்சால் குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் மக்களே. அதுக்காக தான் நாங்கள் கிளம்புறோம். வாங்க, நீங்களும் அப்படியே இந்த வீடியோ மூலயமா அந்த இடத்த பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இந்த Thenperambur டேமுக்கு எப்படி போகணுன்னா, கீழப்பழுவூர்லேருந்து திருவையாறு போகிற வழியில் திருவையாறுக்கு முன்னாடியே ஒரு பைபாஸ் மேற்குமா போகும். அந்த பைபாஸில் போயிட்டு ரைட் கட் எடுத்திங்கன்னா நடுக்காவேரிக்கு முன்னாடியே லெஃப்டில் எடுத்திங்கன்னா வெள்ளாப்பெரம்பூர், அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த Thenperambur ஊர் தாங்க வரும். இந்த Thenperambur ஊரில் தான் இந்த டேம் இருக்குது.
மக்களே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த Thenperambur அப்படிங்கிற டேமுக்கு வந்துட்டோம். வேற லெவலில் இருக்கு தண்ணி, செம்மையா போகுது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஆறு வருது. அந்த 3 ஆறையும் அப்படியே தடுத்து அப்படியே பிரிச்சு பிரிச்சு விடுறாங்க. அப்படியே இந்த தண்ணி போறது அப்படியே சாரெல்லாம் மேலே வருது, மூஞ்சில அப்படியே சாரெல்லாம் தூருது. செம்மையா இருக்கு இடமே பார்க்க.
எப்பா எப்படி இருக்கு?
பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு. ஆனால் குளிக்கணுங்கிற இப்போ சாரலே வந்து மேலே அடிக்குது அப்படியே.
இந்த வெண்ணாருக்கு வலது புறத்துல வந்து பார்த்தீங்கன்னா வடவாறு ஓடிக்கிட்டு இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக போயிட்டு இருக்கு மக்களே. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அவ்வளோ அதிகமாக போகுது. ஆனால் பார்க்க சூப்பராக இருக்கு. சின்னதாக வாய்க்கா மாதிரி இல்லாமல் இதுவும் ஒரு ஆறு போல் செம்மையாக இருக்கு பார்க்கவே. இதுலேயும் தண்ணி அதிகமாக தான் வருது. கிட்டத்தட்ட நம்ம ஊர்லேருந்து கொஞ்சம் நம்ம ஏரியா நம்ம பக்கத்துலேயே இவ்வளோ அழகான ஒரு டேம் இருக்குன்னு இப்போதான் தெரியுது. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கு. அதான் குளிக்கலாமாப்பா?
குளிக்கலாம் தான் வந்தேன். குளிக்கிறது இல்லையா? அங்கேயும் இங்கேயும் இருந்தால் அந்த பொழுது போனால் அப்படியே குளிக்காம போகலாம்.
வா குளி.
7 மணி ஆனால் குளிச்சாதான் விடுவானா?
வா குளிப்போம் வா. இது வந்து பார்த்தீங்கன்னா மேற்கேந்து வர 3 ஆறுங்க. அப்படியே இதை இந்த தண்ணியை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தடுத்து வெண்ணாரா நடுப்பறையும், அதுக்கு அங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்தானை வந்து வெட்டாராவும், இந்தான சைடு போகுது பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா வடவாராவும் 3 இதாக பிரித்து விட்றாங்க. கிட்டத்தட்ட கல்லணை போல தான் வர தண்ணியை தடுத்து பிரித்து விட்றாங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த டேமு. ஆறெல்லாம் வந்து பார்த்து முடிச்சிட்டோம். ஒவ்வொரு ஆறையும் வடவாறு, வெண்ணாறு, வெட்டாறு, இந்த 3 ஆறையும் பார்த்து முடிச்சிட்டோம். இனி போயிட்டு ஆற்றுல குளிக்க முடியாது என்னப்பா, அதனால நாங்கள் வாய்க்காலில் போய் குளிக்க போகிறோம். அவ்வளோ சூப்பராக இருக்கு ஒவ்வொரு இடமும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டாறு. இதுதான் ஃபர்ஸ்ட் இருக்கிற ஆறு. பார்த்தீங்கன்னா இதில் தண்ணி வந்து கொஞ்சம் நார்மலாக போகுது. இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணாறு போகுது. அதுக்கு அங்கிட்டு வந்து வடவாறு போகுது. மொத்தம் 3 ஆறு போகுது. இந்த 3 ஆறையுமே வந்து பிரித்து தண்ணியை வந்து சேமித்து பிரித்து விடுற டேமாக தான் இந்த Thenperambur DamIdhu இருக்குது. நீங்கள் உங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆற்றுல இறங்க முடியாது, இறங்குனா அவ்வளோதான். அதனால் இந்த வாய்க்காலில் குளிக்கலாம். அதுலேருந்து தனியாக பிரித்து வர ஃபேமிலிஸ்லாம் டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி வந்து குளித்து என்ஜாய் பண்ணுறதுக்காக தனியாக வாய்க்கால் கட்டி விட்டுருக்காங்க. சூப்பராகவே இருக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பார்க் மாரி ரெண்டு ஆறுக்கு நடுவையும் இருக்கு. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணுறாங்க. லெஃப்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டாறு போகுது, இந்தான வந்து வெண்ணாறு. இதுக்கு நடுப்புற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக பார்க் ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. குளிச்சிடலாமாப்பா, டைம் ஆகுது.
வா குளிப்போம்.
அதை எப்படி இருக்கு இந்த இடம் உனக்கு?
நல்லா இருக்கு. இங்கே விட தங்கிடலாம் நாளைக்கு.
இந்த இடத்துக்கு லாஸ்ட்டாக எப்போ வந்த?
அதான் ஃபஸ்ட்டாக வந்துருக்கேன்.
ஃபஸ்ட்டாக இப்போ தான் வந்துருக்கு. சூப்பராக இருக்குல்ல?
நல்லா இருக்கு. ஆனால்
காசு கட்டி எங்கெங்கேயோ போகிறோம், இந்த மாதிரி சின்ன இடத்துலயும் இதேமாதிரி ஃபேமிலியாக வந்தால் நல்லா இருக்கு.
அது என்ன ஒரு வெள்ளை மருந்து.
ஆமாம், அங்கே இருக்கு.
அதில் வந்து 10 நாள் 20 நாள் தங்கிலாம், அதுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கோம். ஆனால் இந்த இடத்துல இது இருக்குன்னு வந்து பார்த்ததில்ல.
நெல்லை இருக்கு. அதான் 3 ஆறுக்கு பிரியறத ஒரு அணையாக கட்டி அப்படியே தண்ணி வராங்க. ஃபேமிலியோட வந்தால் சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். மக்களே வந்து குளிக்க போறேன். அப்படியே கீழே விழுந்தாலே போதும், அதுவே இழுத்துக்கிட்டே போகுது செம்ம ஸ்பீடா. மக்களே வந்து பாத்தீங்கன்னா இங்க கீழே குதிச்சோம்னா அப்படியே இழுத்துக்கிட்டு ரொம்ப தூரம் கொண்டு போய் விடுது மக்களே. சூப்பரா இருக்கு குளிக்கவே. நிக்கலாம்ல, போயிட்டே இருக்கு வித்தியாசம். எப்பா இங்க வா. வந்து பாத்தீங்கன்னா தண்ணியில நிக்கவே முடியலங்க, அது இழுத்துக்கிட்டே போகுது. எப்போ அப்படியே உள்ள படு பாப்பா படு. அப்படியே அவ்வளவு ஜாலியா ரொம்ப தூரம் இழுத்துட்டே போகுதுங்க. நம்ம கொஞ்சம் தூரம் வச்சு தண்ணி இழுக்காத சைடு படுத்து பிறண்டு படுத்துக்கிட்டோம்னா சரியாயிடுது. வந்ததுக்கு செம்மையா ஒரு குளியல், அப்படியே இழுத்துக்கிட்டே போகுது, ஜாலியா இருக்கு.
நல்ல ஒரு குளியலை போட்டு முடிச்சாச்சு. அழகா அந்த ஓடுற வாய்க்காலில் செம்மையா ஒரு குளியலை போட்டு முடிச்சிட்டோம். அப்பாலாம் வந்து பார்த்தீங்கன்னா சட்டையை மாற்றிட்டு ரெடி ஆகிட்டாரு. ஸோ நாங்களும் அப்படியே ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வரோம் மக்களே. வந்து பார்த்தீங்கன்னா மக்களே, குளிச்சு முடிச்சுட்டு அப்படியே வந்ததுக்கு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். நல்லா அரியலூர், தஞ்சாவூர் இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மக்கள் யாராவது இருந்தீங்கன்னா நல்லா வந்து இந்த பிளேஸை என்ஜாய் பண்ணுங்கள். Thenperambur DamIdhu பார்க்கவே அவ்வளோ சூப்பராகவும் நீட்டாகவும் இருக்குது. ஃபேமிலியோடு வந்து சுற்றி பார்க்குற ஒரு பிளேஸாக நல்லா என்ஜாய் பண்ணலாம். அப்பாலாம் கிளம்பிட்டாரு, வண்டி எடுத்துட்டாரு. இந்த ஹெல்மெட்டை போட்டு. மக்களே, அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தலைவர் ஹெல்மெட்டை போட்டாப்புல. வணக்கம் சொல்லுப்பா.